வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் நண்பன் Batti sajeeth. இன்றைக்கு வந்து இந்த காணொலியூடாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ட்ரிங்கோவில் இருந்து ஒரு கடல் பயணத்தை தான் வந்து மேற்கொள்ள போகிறோம். அதாவது ட்ரிங்கோ பீச்சிலிருந்து கடலுக்குள்ள நம்ம போய் ஒரு பயணத்தை மேற்கொண்டு கோணேஸ்வர கோயிலை சுற்றி வளைச்சி பார்த்து வர போகிறோம். இந்த நீங்கள் வந்து ட்ரிங்கோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து போய் வந்திருப்பீங்க. ஆனால் வந்து இந்த கடல் பயணத்தை சில பேர் மேற்கொண்டிருப்பீங்க, சில பேர் மேற்கொள்ளாமல் இருப்பீங்க. தெரியாத ஆட்களுக்கு இதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி நானும் இந்த கடல் பயணத்தை மேற்கொண்டு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கிறேன். திருகோணமலைக்கு பயணம் செஞ்ச பெரும்பாலான ஆட்கள் திருக்கோணேஸ்வர கோயிலுக்கு போய் அங்கே உள்ள இடங்களை வந்து பார்த்து வழிபட்டு வந்திருப்பாங்க. திருக்கோணேஸ்வர கோயிலுக்கு பின்னால் எப்படியான வியூ இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ராவண வெட்டு வந்து எப்படி இருக்குது என்று சொல்லி பார்க்குறதுக்காக வேண்டி தான் முக்கியமாக இந்த பயணத்தை வந்து நான் வந்து மேற்கொண்டிருந்தேன். நாங்கள் வந்து இந்த கடல் பயணத்தை வந்து மேற்கொள்ளக்குள்ள வந்து கடல் கொஞ்சம் அலைகள் அதிகமாக காணப்பட்டுச்சு. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் வந்து கட்டாயம் இதை மிஸ் பண்ணாமல் போய் பார்க்கத்தான் வேணும்னு சொல்லி கூட வந்தாக்கள் கேட்டபடியா அவங்களையும் அழைச்சி கொண்டு இந்த கடலுக்குள்ளே வந்து சென்றிருந்தோம். நாங்கள் வந்து பயணித்த போட் வந்து கீழே வந்து கிளாஸ் பதிச்ச மாதிரி இருக்கிறபடியா கீழால வந்து மீன்கள், ஆமைகள், டொல்ஃபின் இப்படிப்பட்ட கடல்வாழ் உயிரினங்கள் போகிறதையும் வந்து போட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டே பார்க்கக்கூடியதாக வந்து இருந்துச்சு. இந்த போட்டை வந்து செலுத்தின அந்த அண்ணா வந்து சகோதர மொழியை சேர்ந்ததால கூட இருக்கிறவர்களுக்கு வந்து அந்த மொழி வந்து, அதாவது சிங்கள மொழி வந்து விளங்கல. நான் வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொண்டே அப்படியே போய் கொண்டிருந்தேன். கூட வந்தார்களுக்கு வந்து இந்த அனுபவம் வந்து ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்ததா வந்து கடலுக்குள்ள பயணிச்சுட்டு வெளியே வந்த பிறகு அவங்க வந்து என்னட்ட தெரிவிச்சிருந்தாங்க.
ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் கீழே வந்து கிளாஸ் பதிச்சிருக்குன்னு சொல்லி போட்டுக்குள்ளே. இதுதான் வந்து அந்த கிளாஸ். இது போட் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறதால வந்து அதில் வியூ வந்து ஒழுங்காக வந்து விளங்குது இல்லை. போட்டை வந்து ஒரு இடத்தை தடுத்து நித்தாட்டி வச்சிருந்தா வந்து இந்த கடல்ற கீழ் மட்டத்தில் இருக்கிற வியூவில் வந்து வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படியே கடலுக்குள்ள கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சு போக்குல வந்து கீழே இருக்கிற முருங்கை கற்கள், கடல் கற்பாறைகள், அதுக்குள்ள சென்ற சின்ன சின்ன மீன்கள், இப்படி நிறைய விடயத்தை வந்து நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்துச்சு. இப்படியே வந்து கடலுக்குள்ள பயணம் செஞ்சு போக்குல வந்து கீழ் அந்த கண்ணாடியால பார்த்து கொண்டிருந்தோம் ஆழம் அதிகரித்து கொண்டு போறதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படியே வந்து கடலுக்குள்ள நெடுந்தூரம் பயணம் செஞ்சு போக்குல வந்து இங்கால சைட்ல வந்து தென்படுறது வந்து கண்ணுக்கு திருகோணமலையில உள்ள கோட்டை தான் வந்து இது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் விளங்குதோ தெரியல, அந்த ஒவ்வொரு அலையும் வந்து காத்து கூட அடிக்கிறதால போட்டை வந்து தூக்கி தூக்கி அடிக்கிறது வந்து எங்களுக்கு பயமா இருந்துச்சு. ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணக்குள்ள ஒரு விளம்பரம் ஒன்று ஞாபகம் வந்துச்சு. என்னன்னு சொல்லி சொன்னா, சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்கு உள்நுழைய வாய்ப்பு அறவே இல்லை என்ற அந்த விளம்பரம் தான் வந்து ஞாபகம் வந்துச்சு.
விரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை.
நம்ம வந்து இப்படி பயணம் செய்யக்குள்ள ஒழுங்கா வந்து இந்த போட்டில் இருக்கிற கம்பிகளை பிடிச்சி கொள்றது நல்லது. காத்துற வேகத்துக்கு போட்டை வந்து மேலே உயர்த்தி உயர்த்தி எறிகிற டைம்ல நம்ம பிடிக்காம விட்டோம்னு சொல்லிச்சுன்னா பேலன்ஸ் இல்லாமல் சில சம்டைம் வந்து தண்ணிக்குள்ளே விழக்கூடிய மாதிரியும் இருக்கும். அந்த மலை உச்சியில திரதான் வந்து திருக்கோணேச்சர கோயில். அந்த திருக்கோணேச்சர கோயிலுக்கு முன்னுக்குள்ள சிவபெருமானுடைய உருவம் பொறிக்கப்பட்ட சிலை தான் வந்து அந்த தெரிறது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க பெரும்பாலான ஆட்கள் வந்து பெரும்பாலும் கோயிலடியில் போய்தான் வந்து சிவ தரிசனத்தை பெற்றிருப்பீங்க. இப்படியும் பார்க்கக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்த பிறகுதான் வந்து உங்களுக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் போய் பார்த்துருக்கலாம். போய் பார்க்காதாக்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பயனுடையதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
நானும் வந்து இந்த காணொளிக்காக சொல்லலை. என்னென்னு சொல்லிச்சுன்னா, அன்று நாங்கள் பயணம் செய்யக்குள்ளே வந்து உண்மையாக கடலும் கொஞ்சம் உரமாக இருந்துச்சு. காற்று கூட அதிகமாக காணப்பட்டதால் வந்து போட்டை வந்து மேலே கீழே தூக்கி தூக்கி போட்டதால் எங்களுக்கும் லைட்டாக ஒரு பயமான உணர்வு ஒன்று மனதுக்குள்ளே தோண்டி கொண்டு தான் இருந்துச்சு.
கேளுங்க பாஸ், பழமையா அப்படித்தான் நல்லா இன்றைக்கு மட்டும் அப்படியா?
கடல் வந்து உரமாக இருந்தபடியாக ஒரு சந்தேகத்தை போக்கணுமென்றதுக்காக வேண்டி அந்த போட்டை வந்து செலுத்தி கொண்டு வந்தாள்கிட்ட வந்து கேட்டோம், எந்த நாளும் இப்படித்தானா கடல், இல்லாட்டி இன்றைக்கு மட்டும் இப்படி இருக்கான்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லை இன்றைக்கு மட்டும்தான் அப்படி இருக்கு, பின்ன அதுவும் இன்றைக்கு பின்னிற டைம் வந்து இப்படி இருக்கு என்று சொல்லி சொன்னார். இதுதான் வந்து ராவண வெட்டு என்று அழைக்கப்படுற இடம் வந்து இதுதான். இதுல தான் வந்து ராவணன் வந்து வாளால வெட்டின என்று சொல்லி ஒரு வரலாறு ஒன்று இருக்கு. இந்த போட்டில் வந்து இந்த இடம் வரைக்கும் பா பார்த்த பிற்பாடு இதுல இருந்து திருப்பி ரிட்டர்ன் போய் அந்த டொல்ஃபின் பார்க்கக்கூடிய இடமும் இருக்கு, அடுத்து வந்து மீன்கள் பார்க்கக்கூடிய இடமும் இருக்கு. நாங்கள் போன டைம் பின்னிற டைம் வழியா அந்த டொல்ஃபின் வந்து காண இல்லாமல் போயிட்டு இப்படியே பார்வையிட்டு அப்படியே போயிட்டு இருக்கக்குள்ள அந்த அண்ணன்ட்ட கேட்டோம், அண்ணா மீன் பார்க்குறேன்னு சொல்லி சொன்னா எங்கே பார்க்கலாம் அண்ணான்னு சொல்லி. தம்பி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னு சொல்லி சொன்னா கற்பாறைகள் வரும் தம்பி, பவள கற்கள் வரும், அந்த கல் கல்லை வந்து மீன்கள் வந்து விளையாடி திட்டத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம் என்று சொன்னார். அதுக்காக வேண்டி வெயிட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் கொண்டிருந்தோம். அந்த அண்ணா வந்து ஸ்பீடாக இவ்வளவு நேரமும் போட்டை வந்து செலுத்தி வந்தார். பிறகு காற்று கொஞ்சம் கூட இதஞ்சி போட் அங்கால இங்கால ஆட தொடங்கினோடனே போட்டுற ஸ்பீட்டை கொஞ்சம் குறைச்சிட்டாரு. என்ன காரணத்துக்காக சொல்லி சொன்னால், எதிர்காலத்தில் வந்து ஓடக்குள்ள வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனோம்னு சொல்லி சொன்னால் சேஃப்டியாக இருக்குமன்றதுக்காக வேண்டி அவர் இந்த ஸ்பீட்டை குறைச்சி போய் கொண்டிருந்தார். நானும் அந்த கேப்பில் அங்கேயும் இங்கேயும் வீடியோவை எடுத்தேன். இந்த ஆண்டு கற்பாறைக்கு அருகிலான் வந்து மீன் அதுகள் நிற்கும்னு சொல்லி அந்த அண்ணா வந்து சொன்னார்.
நாங்கள் அப்படியே வந்து இந்த கரையடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த அண்ணா வந்து மீனை காட்டுவார் மீனை காட்டுவார்னு பார்த்தா மீனை காணவே இல்லை. நாங்கள் போன டைம் அந்த கடல் உரமண்டபடியாக அந்த மீன்களை வந்து பார்க்கலாம் போயிட்டு. இருந்தாலும் வந்து ஒரு இடத்தை கொண்டு காட்டுறேன்னு சொல்லி அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தார், பார்க்கலாம் போயிட்டு. அந்த கடல் பயணத்தை மேற்கொண்டு அப்படி வார டைமில் இங்கே பக்கம் ஒரு விகாரையும் இருக்குது. அந்த விகாரையும் கடலுக்குள்ளே இருந்து அப்படி பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படியே நாங்கள் வந்து பயணம் செஞ்சு அப்படியே கரையை வந்து சேர்ந்துட்டோம். என்ன ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு, மீனை வந்து பார்க்கல, அடுத்து டொல்ஃபினை பார்க்க கிடைக்கலன்னு சொல்லி. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இன்னொரு முறை இதை பார்க்கலாம்னு சொல்லி மனதை தேத்தி கொண்டு அந்த போட்டை விட்டு இறங்கினேன். என்ன எல்லாருக்கும் சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்துருக்கிறபடியா சேஃபாக வந்து இவங்க கூட்டி போய் கூட்டி கொண்டு வந்து விடுறத நம்ம கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட வந்து கேளுங்க. முதலாவது என்ன டைமுக்கு வந்தால் இந்த மீன்களை இதில் டொல்ஃபினை பார்த்து கொள்ளலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு அறிவுரை ஒன்றை கேட்டு போட்டு நீங்கள் போய் பாருங்க. நாங்கள் இந்த இதை காண்றதுக்காக வேண்டி போகிறதுக்கு முதல்ல அவங்கள்ட்ட கேட்டுனாங்க. கேட்கக்குள்ள அவங்க வந்து சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், இந்த டைமில் வந்து கொஞ்சம் கடலூரமாக இதாக இருக்கிறபடியாக மீன் டொல்ஃபின் அதில் கொஞ்சம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க தம்பி தான் சொல்லி தான் கூட்டி போகணும். சம்டைம் வந்து உங்களோட சான்ஸ் நின்றுச்சுன்னு சொல்லி சொன்னால் காட்டுவோம்னு தான் சொல்லி போனவங்க. ஆனால் எங்களுக்கு பார்க்க கிடைக்கல, பிரச்சனை இல்லை, இன்னொரு முறை இந்த இதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு தயாரானோம். இதுதான் வந்து இந்த போட்டிங் இதில் வந்து என்னென்ன இடத்த எது எது பார்க்கக்கூடியன்னு சொல்லி ப்ரைஸ் லிஸ்ட்டும் இருக்குது. இதில் என்னென்ன இது பார்க்கலாம்னு சொல்லி அந்த இதுவும் இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியே நில பக்கம் பாதுகாப்புக்காக வேண்டி பக்கத்தில் அருகில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் வந்து இருக்குது. இப்படியே பார்த்து கொண்டு கடற்கரை ஓரமாகவே அப்படி நடந்து நாங்கள் எங்களோட வாகனம் இருக்கிற இடத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தோம்.
இதுல இருந்து இந்த உவர்மலையில வந்து ஆர்மி மியூசியம் ஒன்று இருக்கு. அந்த மியூசியத்தையும் பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து சுமார் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து அந்த உவர்மலை வந்து அமைஞ்சிருக்கு. அதையும் மிஸ் பண்ணாம நீங்க கட்டாயம் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து அந்த உவர்மலையில இருக்கிற ஆயுத களஞ்சிய சாலையை நான் உங்களுக்கு காட்டுவேன் என்று நினைக்கிறேன். இவ்வளவு நேரமும் இந்த Batti sajeeth என்ற யூடியூப் சேனலை பார்வையிட்டிருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் என்று விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஒரு ஆதரவு தர மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த உதவியை வந்து எனக்கு பண்ணுங்க. நன்றி.